அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2026ஆம் வருடம் மார்ச் மாதம் தமிழ் மாதம் மாசி மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் மற்றும் நேரம் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக ANBIN AANMEEGAM யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பொதுவாகவே ஒரு வருடத்தில் 8 வாஸ்து நாட்கள் மட்டுமே வரும்னு சொல்லியிருக்காங்க. சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசிங்கிற 8 மாதங்களில் வரக்கூடிய 8 நாட்களிலுமே வாஸ்து பகவான் ஒன்றரை மணி நேரம் மட்டும்தான் கண் விழித்திருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 1.5 மணி நேரம் தான் வாஸ்து நேரமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. 2026ஆம் வருடம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி, மாசி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாஸ்து நாள் இருக்குது. வாஸ்து நேரம் என்னன்னு பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 10:32 முதல் காலை 11:08 வரைக்கும் வாஸ்து நேரம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தை பூமி பூஜைக்காக நாம் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.